வணக்கம், வாழ்க வளமுடன். அருள்மிகு மகமாரியம்மன் திருக்கோயில், பிள்ளையார்பாளையம், காஞ்சிபுரம் சுகாதார மையம் அருகில் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கிறது. அடியானோட பேர் வந்து செப்பேடு ராஜேந்திரன் சொல்லுவாங்க. என்னோட பணி வந்து முழுக்க முழுக்க வந்து சுவாமி படங்கள், எந்திரங்கள்லாம் வந்து தகடுல வடிவமைக்கிறது. வாரியார் சாமிகளோட தீவிர பக்தன் அடியேன். இந்த ஆலயம் மிக சிறப்புற விளங்கணுன்றதுக்காக எதை செய்யறதுனாலும் உத்தரவு கேட்டு தான் செய்யறது வழக்கம். எனக்கு வாரியார் சாமிகள் வந்து கனவுல வருவாருங்க. கிருபானந்த வாரியார் சுவாமிகள் சிலையை வந்து சிலையாக செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்து நண்பர்களை அணுகி இதுக்கு ஒத்துழைப்பாக வந்து எனக்கு ரெண்டு பேர் பயன்பட்டாங்க. ஒன்று தியாகராஜன், இன்னொன்று தேவராஜ். இவங்க ரெண்டு பேரை கூட வச்சுட்டு தான் நான் வந்து இந்த இவ்வளோ பெரிய சிலையை வடிவமைக்கிறதுக்கு எனக்கு உதவியாக இருந்தாங்க. நான் சுவாமி படங்கள்லாம் எழுதுறேன்னு சொன்னேன்ல, என்கிட்ட சாமி படங்கள் வாங்கி போனவங்கக்கிட்ட ஆளுக்கு ஒரு கிலோ நீங்கள் வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்டு நூற்றி எட்டு கிலோவில் வந்து இந்த வாரியார் சுவாமி சிலையை பஞ்சலோகத்தில் சென்னையில் ரெடி ரெடி செய்து வார்க்கப்பட்டு நல்ல நாள் பார்த்து அவருக்கு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டதுங்க. சுவாமி சிலை வந்ததுக்கு அப்புறமா அவரோட முருகர் சிலை வேணும்னு கேட்டு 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 கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருடங்கள் நான்கு வருடங்கள் கேட்டு தான் அவர்கிட்ட வந்து எனக்கு அனுமதி கிடைச்சது. கனவுல வந்தாருங்க. அதுக்கப்புறமா தான் அந்த குழந்தை முருகர் வந்து நாங்கள் செஞ்சது. இந்த குழந்தை முருகர் செய்யறதுக்கு வந்து சுவாமி மலையில் சபதியை போய் ப பார்க்க சொல்ல, எங்கள் நாங்கள் பரம்பரை பரம்பரையாக வந்து சுவாமி சிலை செய்கிறவங்க, இது வரைக்கும் குழந்தை முருகர் சிலை செஞ்சது இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இல்லைங்க, அது வாரியார் வந்து கனவுல சொல்லி தாங்க நாங்கள் செய்கிறோன்னு சொன்ன உடனே, இல்லைங்க அவர் வந்து சொல்லி சொன்னார்னா அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது, ஆனால் அந்த வடிவத்தை வந்து நீங்களே சொல்லிடுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த வடிவத்தை நானே வரைந்து கொடுத்து அதுக்கப்புறமா வந்து மெழுகு சிலை செய்யப்பட்டு அது எப்படி இருக்குதுன்னெல்லாம் பார்த்து அதுக்கப்புறமா வந்து விசாக நட்சத்திரத்தில் வந்து இந்த குழந்தை முருகர் சிலை வார்க்கப்பட்டு ஒரு நல்லதொரு நாளில் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு அன்னிலிருந்து இன்று வரைக்கும் இங்கே வந்து குழந்தை இல்லாத தம்பதியர்கள் வந்து வேண்டிக் கொண்டு கைமேல் பலன் பெற்று செல்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. அது வாரியாரோட வாக்கு, முருகப்பெருமானோட கருணை. அவர் கனவுல வந்து சொன்னாதான் எதை ஒன்றே அந்த ஆலயத்தில் வந்து செய்யறது வழக்கம். நீங்கள் மடி மேலே வந்து முருகரை வச்சுங்கிற மாதிரி ஒரு படம் பார்த்துருக்குறோம் சாமி. இந்த ஆலயத்தில் வந்து பக்கத்தில் பின்னாடி வந்து பிரசவ ஆஸ்பத்திரி இருக்குது, ஒரு குழந்தை முருகர் வந்து வந்து செஞ்சு வைக்கணும், அதை வழிபட்டு ஜனங்களுக்கு பக்கம் ஜனங்கள்லாம் வந்து பயன்பெறணுன்றதுக்காக அவர்கிட்ட வந்து ரொம்ப நாளாக முறையிட்டு இருந்தேன்.
ரொம்ப காலம் கழிச்சு ஒரு நாள் கனவுல வந்தாருங்க. வந்து அவர் எனக்கு வந்து காட்சி கொடுத்தாருன்னா அது வந்து ஜெயங்க. அப்படி ஜெயமாகக்கூடிய காரியம்தான் அந்த குழந்தை முருகன். இந்த காலத்தில் வந்து மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த குழந்தை முருகன் வந்து சுவாமி மலையில் வார்க்கப்பட்டது. அவரோட நட்சத்திரமான விசாக நன்னாளில், விசாக நட்சத்திரத்தில் அந்த குழந்தை முருகன் வார்க்கப்பட்டு நல்லதொரு நாளில் இங்கே வந்து மகா கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு இங்கே வந்து குழந்தை பாக்கம் வே வேண்டும் அன்பர்கள் வந்தாங்கன்னா கை மேலே பலன்க. அது வந்து விசாக நட்சத்திரத்துலேயும் வளர்பிற சஷ்டிலையும் வந்து இங்கே நாங்கள் சிறப்பாக செஞ்சுன்னு இருக்கோம். குழந்தை வேண்டும் தம்பதியர் வந்து கணவன் மனைவியாக வந்து ஒரு பொழுது இருந்து இந்த ஆலயம் வந்து வாரியார் சுவாமி அந்த கலசம் பால் குடம் வச்சு எடுத்து கொடுத்து இந்த ஆலயத்தை வலம் வந்து அவங்க கையாலேயே வந்து குழந்தை முருகனுக்கு பால் அபிஷேகம் பண்ணி இங்கே இருக்கிற அந்த சம்பிரதாயங்கள்லாம் சேர்ந்து தொட்டிலில் போட்டு தாளாட்டிட்டு போனாங்கன்னாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அந்த முருகனே பிறப்பான். இது உண்மை. இங்கே வந்து அது நடந்துட்டுருக்கு. இங்கே வந்து போனவங்களுக்கு யாரும் சோட போனதே கிடையாது. அவ்வளவு சக்தி வாய்ந்த தலம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, வாரியார் சுவாமிகள் கனவுல வந்து செஞ்ச முருகருங்க. அவர் வந்து ஒரு நாளைக்கு வந்து முருகனை வந்து எவ்வளோ சொல்லுவாருங்க, ஆயிரக்கணக்கில் சொல்லுவார், முருகா முருகா முருகான்னு. அவர் கையால் அவர் விபூதியை வாங்கினா போதுங்க. அப்படி அவர் சிலையாண்டவே நாங்கள் வந்து அந்த பால் குடத்தை வச்சு விபூதி எடுத்து கொடுத்து அந்த ஐதீகத்தை பண்ணிட்டு இருக்கோம். இன்றைக்கி அதனால் பலன் பெற்றவங்க பலன் பேர். ஆனால் மாதத்தில் ரெண்டு நாள் தான் அந்த வழிபாடுங்க. ஒன்று விசாக நட்சத்திரம், மற்றொன்று வந்து வளர்பிற சஷ்டி. இந்த ரெண்டு நாளில் தான் அந்த வழிபாடு வந்து நாங்கள் இங்கே பண்ணிட்டு இருக்கோம். வேண்டும் குழந்தை வேண்டும் தாய்மார்கள் இங்கே வந்து அந்த பலன்களை முழுமையாக பெற்று அந்த குழந்தை செல்வத்தை நீங்களும் பெற்று வாழ்வில் சகல நலன்களும் பெற வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் வேண்டிக் கொள்கின்றேன். இந்த ஆலயம் வந்து பஞ்ச சக்திகள் அமைந்த ஆலயம்னு சொன்னேன். முதல்ல வந்து மனுஷன் வந்து உடல் நலம் நன்றாக இருக்கணும்னா அதுக்கு வந்து அன்னை மகமாரியம்மன். வெயில் நாளில் என்ன ஆகுதுன்னு உங்களுக்கு தெரியும். அதாவது ஒரு மனுஷன் வந்து உடம்புல வந்து குளிர்ச்சியும் சமமாக இருக்கணும், வெப்பமும் சமையாக இருக்கும், சமமாக இருக்கணும். ஒன்றுக்கு ஒன்று தூக்கம் ஆச்சுன்னா அது சம்மந்தப்பட்ட நோய்கள் வந்துடும். அதை காக்கக்கூடியவங்க அன்னை மகமாரியம்மன். ஒரு வீட்டில் ஒரு கல்யாணம் ஆன உடனே எப்பா குழந்தைக்கு எதனா இருக்குதா அப்படின்னு முதல் கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா உண்டாயிருக்காங்களான்றது தான். அதை கொடுக்கறதுக்கு இந்த ஆலயத்துலேருந்து அன்னை கர்ப்ப ரட்சாம்பிகை இருக்காங்க. குழந்தை பிறந்த உடனே என்ன கேட்குறோம், ஒரு ரெண்டு வருஷம் ஆனோடனே உடனே பள்ளிக்கூடம் தேடுறாங்க ஸ்கூலில் சேர்க்கணும்னு. அந்த ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு கலைவனோட அருள் வேணும். அன்னை சரஸ்வதி இந்த ஆலயத்தில் இருக்காங்க. அடுத்து செல்வம் வேணும். செல்வத்துக்கு மகாலட்சுமி குபேர மூலையில் அருட்காட்சி தராங்க. இந்த உலகுக்கே படி அளக்கிற அன்னபூரணி இந்த கோயிலில் இருக்கிறாங்க. ஆக பஞ்ச சக்திகள் அமைந்த திருத்தலமாக அன்னை மகமாரியம்மன் திருக்கோயில் விளங்கி கொண்டிருக்கிறது.
இந்த சன்னதியில் நவகிரகங்களும் உண்டு. பொதுவாக அம்மன் ஆலயத்தில் இருக்கும் நவகிரகத்துக்கு சக்தி அதிகம் என்று முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். சிவன் ஆலயத்தில் வந்து சிவனுக்குத்தான் சக்தி, அங்கே நவகிரகத்துக்கு சக்தி கிடையாது. நவகிரக சக்தி வேண்டும் என்பவர்கள் அம்மன் சன்னதியில் இருக்கும் நவகிரகத்தை வேண்டினார்கள் என்றால் அவர்களுக்கு முழுமையான பலன் கிடைக்கும் பலன் கிடைக்கும். இதுதான் உண்மை. மிகவும் சக்தி வாய்ந்த தலமாக இந்த தலம் விளங்கி கொண்டிருக்கிறது. இவ்வாலயத்தில் இருக்கும் வாரியார் சுவாமிகளுக்கு மாதந்தோறும் ஆயில்யம் நட்சத்திரம் அன்று மாதாந்திர குரு பூஜை மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆண்டு மகா குரு பூஜையாக ஐப்பசி ஆயில்யம் அது மிகப்பெரிய அளவில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த நன்னாளில் வாரியார் விருது, இந்த சமுதாயத்தில் மிகச்சிறந்து விளங்கும் ஒரு அன்பரை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு வாரியார் விருது வழங்குவது எங்களது அறக்கட்டளையின் நோக்கமாகும். அவரது பெயரில் திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகளுக்கு குரு பூஜை அன்னதான அறக்கட்டளை என்று ஒரு அமைப்பை நிறுவி அதன் மூலமாக இப்பணிகளை செய்து கொண்டு வருகின்றோம். காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டிலிருந்து சரியாக மூன்று கிலோமீட்டர் பிள்ளையார்பாளையம் சுகாதார மையம் என்று கேட்டால் எல்லாருக்கும் தெரியும். திருவேகமந்திரம் மேற்கு கோடி, திருவேகமந்திரம் மேற்கு கோடி சுகாதார மையம் அருகில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. அன்னை மகமாரியம்மன் திருக்கோயில் கோடி. காஞ்சிபுரத்தின் மேற்கு கோடியில் மகமாரி, கிழக்கு கோடியில் வரதராஜ பெருமாள், வடக்கு கோடியில் பார்த்தீங்கன்னா ஏகம்ப பெருமான், தெற்கு கோடியில் இப்போது பார்த்தீங்கன்னா மகாபெரிவர் மணிமண்டபம் அமைஞ்சிருக்கு. இப்படி காஞ்சிபுரம் அமையப்பட்டிருக்கிறது. மையத்தில் இந்த காஞ்சிபுரத்தை ஆளும் மகாராணியாக அன்னை காமாட்சி அம்மாள் வீற்றிருக்கின்றாள். கோயில் நகரம். இந்த நகரத்தில் மேலும் சக்தி ஒரு தலமாக இந்த மகமாரியம்மன் தலம் விளங்கி கொண்டிருக்கிறது. அன்பர்கள் வந்திருந்து தங்களது குறைகள் நீங்கிச் செல்ல முருகப்பெருமானும் அன்னை மகமாரியம்மனும் குருவாக வாரியார் சாமிகளும் இந்த ஆலயத்தில் விளங்குகிறார்கள். இந்த ஆலயத்தை பற்றி முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் என்னோட அலைபேசி நண்பரை பயன்படுத்தி கொள்ளலாம். தொண்ணூற்றி மூன்று நாற்பத்தி ஐந்து ஐம்பது அறுபத்தி ஐந்து முப்பத்தி ஐந்து இது என்னோட அலைபேசி எண்.